Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ஸ்பெஷலான தனித்துவமான ராசி பலன்களையும் அதிர்ஷ்ட நேரம், அதிர்ஷ்ட எண் போன்ற முக்கியமான விஷயங்களையும் நாம இந்த வீடியோவில் நமது ராசிக்கு மட்டும்தான் பார்க்க போகிறோம். இதனால் உங்களுக்கும் நேரம் மிச்சமாகும். ஏன்னா டைரெக்டாக உங்கள் ராசி பலன்களை பார்த்துக்க முடியும். ஸோ நமது சேனலை நீங்கள் இது வரைக்கும் ஆதரவு தராத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்க. அப்போ தான் புதிய ராசி பலன்கள் உங்கள் மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. எங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவாக அமையும். ஆதரவு தரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேங்க. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க மே மாதம் 7ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் 24ஆம் நாள். இன்னைக்கு அமாவாசை தினமாக அமைந்துள்ளதுங்க. தந்தை இல்லாதவர்கள் தர்ப்பணம் செய்வதற்கு உகந்த ஒரு நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மீனராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசியிலேயே ராகு செவ்வாய் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இரண்டாம் இடமான தனஸ்தானத்துல சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன் ஆகிய 4 கிரகங்கள் ஒன்றாக இணைந்து காணப்படுகிறது நண்பர்களே. மேலும் மூன்றாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாருங்க. இந்த மாதிரியான சிறந்த அதிர்ஷ்டகரமான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது மீனராசி என்பவர்களுக்கு மிகச்சிறப்பான அதிர்ஷ்டங்கள் இன்றைய தினம் காத்திருக்குங்க. அந்த அதிர்ஷ்டங்களை நீங்கள் வந்து சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளணும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்னா மிக முக்கியமாக கொஞ்சம் நிதானித்து யோசித்து சிந்தித்து செயல்படணுங்க. அப்பதான் உங்களுக்கான அதிர்ஷ்டத்தை வந்து நீங்க கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியும். ஸோ யோசித்து செயல்படுங்கள். உங்களுக்கான யோகங்கள் அற்புதமாக வந்து சேரக்கூடிய ஒரு அற்புதமான சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். வரவை விட செலவுகள் கொஞ்சம் அதிகமாக தாங்க இருக்கும். அதனால என்ன பண்ணணும் அப்படின்னா பணம் செலவாகிறத நீங்க கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு பட்ஜெட் போட்டு செலவு பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஆனா உங்களால இன்னைக்கு அசையா சொத்துக்கள் வாங்க முடியும். வீடு கட்டணும் அப்படின்ற ஆசை இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு அதற்கான நல்ல சூழ்நிலை உருவாகக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். வியாபார ரீதியாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டுங்க. உங்களுக்கு மிக மிக பெரிய ஆர்டர்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வியாபார ரீதியாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான ஒரு நல்ல சூழ்நிலை இருக்குங்க. லாபகரமான யோகம் சூப்பராக இருக்குங்க. சொத்துக்கள் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா இருக்கு அப்படின்னா, பூர்வீக சொத்துக்கள் வழியில் ஏதாவது தொந்தரவுகள் இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி தொந்தரவுகள் பிரச்சனைகள்லாம் இப்பொழுது நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. பூமி லாபம் ஏற்படக்கூடிய இந்த நல்ல நேரத்தை இங்கே பயன்படுத்தி கொண்டு உங்களுக்கான வீடு, மனை, நிலம், தோட்டம் போன்ற ஏதாவது ஒரு அசைய சொத்துக்களை சேர்க்கை ஏற்படுத்திக் கொள்ள நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அது உங்களுக்கு சிறப்பாக கை கொடுங்க நண்பர்களே. எனவே அதன் மூலமாக உங்களுக்கும் உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் மகிழ்ச்சிகள் பெருகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வீடு கட்டுவதற்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். மேலும் திருமணம் செய்வதற்கான முயற்சிகளும் உங்களுக்கு நல்ல ஏற்பாடுகள் எல்லாமே சிறப்பாக தேதி குறிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கான முயற்சிகள் கைகூடும். அதனால திருமண ஏற்பாடுகள் உங்களுக்காகவும் உங்க குடும்ப உறுப்பினர்களுக்காகவும் நீங்க தாராளமாக இன்னைக்கு செய்யலாங்க. இன்றைய தினம் கொஞ்சம் வந்து குழப்பம் உங்களுக்கு மனசுல இருந்தாலும் எதை செய்யறதா அதை செய்யறதா அப்படின்ற ஒரு தடுமாற்றம் உங்களுக்கு இருந்தாலும் அதெல்லாம் நீங்க சரி செய்து கொள்ள முடியும் நண்பர்களே. புதிய முயற்சிகள் நீங்க செய்யும் போது அதுல கொஞ்சம் லேட்டாகத்தான் செய்யும். அதுக்காக நீங்க மனம் உடைந்து போகக்கூடாதுங்க. கொஞ்சம் கவனமாக உங்க முயற்சிகளை வந்து நீங்க விடாப்பிடியாக செயல்படுத்தி நீங்கள் வெற்றிகளை பெற முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். குடும்ப வாழ்க்கை ரொம்ப கலகலப்பாக மகிழ்ச்சியாக இருக்குங்க. எனவே குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில இன்றைய தினம் சந்தோஷமான நல்ல சூழ்நிலை அமைகிறது. இன்றைய தினம் சில பணிகள் மேற்கொள்ளும் போது சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்க உங்க பணிகளை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டிய தேவைகள் இன்னைக்கு இருக்கலாம். எனவே உங்களுடைய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் உங்க சூழலுக்கு ஏற்ப அதை நீங்க வந்து சிறப்பாக மேனேஜ் பண்ணிட்டு சிறப்பாக நல்ல பிளானை புது பிளானை உருவாக்கி செயல்படுவது நல்லதுங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்ல இன்னைக்கு உங்களுக்கு கெத்து கொடுக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கு பண வரவுகள் ரொம்ப நாளா வராம இழுபறியா இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி இழுபறியான பண வரவுகள் இன்னைக்கு கைக்கு வந்து சேரும். புதிதாக உங்களால் வந்து ஆடை வாங்க முடியும். தங்க நகைகள் போன்ற ஆபரண சேர்க்கையும் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். அதற்கான முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். வியாபாரத்துல நல்ல திடீர் திருப்பங்கள் ஏற்படக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் உங்களது முயற்சிகள் சிறப்பாக கை கொடுக்குங்க. நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு உருவாகும். திடீர் மாற்றங்களை நீங்க வந்து சமாளிப்பதற்கு நல்ல திடீர் திருப்பங்களை வந்து நீங்க ஃபேஸ் பண்றதுக்கு ரெடியா இருந்துக்கங்க. அற்புதமான ஒரு நாள். அலுவலக பணிகளில் நல்ல ஆதரவு உங்களுக்கு கிடைக்குங்க. குறிப்பாக மேல் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்கும் நண்பர்களே. உங்களது காரியங்கள் எதுவாக இருந்தாலும் நிதானித்து பொறுமையாக வேலை செய்யுங்க. இன்னைக்கு வெற்றிகரமான ஒரு நாளாக நீங்க மாற்றிக்கொள்ள முடியும். இன்றைய தினம் காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு யதார்த்தமாக நீங்கள் நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியங்க. பிராக்டிக்கலாக பார்க்கும்போது உங்க காதலரை நீங்கள் மறக்க வேண்டிய தேவைகள் சில பேருக்கு இன்னைக்கு ஏற்படலாம். அதனால காதல் வாழ்க்கையில பொறுமை தேவைங்க. இன்றைய தினம் அவசரப்படாம காதல் வாழ்க்கையில முக்கியமான முடிவுகள் எடுக்காம நீங்க கொஞ்சம் நிதானித்து செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இன்னைக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸ் மூலமாகவும் உங்க சொந்த பந்தங்கள் மூலமாகவும் எதிர்பாராத நல்ல பரிசுகள் மற்றும் அன்பளிப்புகள் கண்டிப்பா இன்னைக்கு கிடைக்கலாம். அதற்கான வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் நீங்க வந்து செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கணுங்க. யோசிக்காம பணத்தை செலவு செய்யக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு நிறைய பணம் தேவைப்படலாம். அதனால பண விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். மாலை நேரம் உங்களது குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு பிரகாசமான ஒரு நல்ல நாளாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் அருமையான ஒரு நல்ல டின்னரை வந்து உங்க குடும்ப உறுப்பினர்களுடன் சேர்ந்து நீங்கள் வந்து பிளான் பண்ணி நீங்க என்ஜாய் பண்றதுக்கு உகந்த ஒரு நாளுங்க. இன்றைய தினம் உங்க கூட உங்க குடும்ப உறுப்பினர்கள் இருப்பது உங்களுக்கு உடம்புக்கு வந்து ரீசார்ஜ் பண்ற மாதிரி ஒரு நல்ல புத்துணர்வை ஏற்படுத்தி தரும். ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் வந்து வெளிநாட்டுல தொடர்பான வேலை வாய்ப்புகள் வந்து இருக்கிறீங்க அல்லது வெளிநாடு தொடர்பான தொழிலில் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் புதிய கான்டாக்டை உருவாக்கி கொள்வதற்கு உகந்த ஒரு நேரங்க இது. வெளிநாடு தொடர்பான புதிய கான்டாக்ட்ஸ் எல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. நல்ல திருப்பங்கள் ஏற்படுங்க. பொறுமையாக செயல்படுங்கள், நிதானித்து செயல்படுங்கள். மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு அதிகரிக்கும். செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. குழப்பமான சூழ்நிலையில நீங்க சிறந்த எக்ஸ்பர்ட்டுடைய ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுவது நல்லதுங்க. கொஞ்சம் சில காரியங்கள் இழுபறியாக தான் மாறும். அதுக்காக நீங்க வருத்தப்பட தேவையில்லைங்க. இந்த தினம் கண்டிப்பாக வெற்றிகரமான ஒரு நாளாக மாற்றிக்கொள்ள முடியும். பூமி லாபம் ஏற்படக்கூடிய இந்த சிறந்த நாளை பயன்படுத்திக் கொண்டு நீங்கள் வீடு அல்லது உங்களுக்கான அசைய சொத்துக்கள் சேர்க்கை சம்பந்தமான பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கான சொத்து சேர்க்கையை ஏற்படுத்திக் கொள்ள உகந்த ஒரு நாளுங்க. இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் நிதானித்து செயல்படுங்கள். உங்களுக்கு அனைத்து வகையிலும் நன்மைகள் கண்டிப்பாக காத்திருக்குங்க. அவசரப்பட வேண்டாம், சிந்தித்து செயல்படுங்கள். அதிர்ஷ்டங்கள் உண்டு.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை இன்னும் பெட்டராக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்னைக்கு நமது மீனராசி என்பவர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நிறமாக நீங்கள் ப்ளூ கலரை வந்து பயன்படுத்தி கொள்ளலாங்க. மேலும் நம்பர் 6 வந்து இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல கலகலப்பான சூழ்நிலை குடும்பத்தில் அமையக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுடைய பணிகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் அந்த பணிகளை வந்து சூழ்நிலை தகுந்த மாதிரி நீங்கள் ரீப்ளான் பண்ணி ஒர்க் பண்ணுறது ரொம்ப முக்கியங்க. கொஞ்சம் கொஞ்சம் திருத்தங்களை ஏற்படுத்தி கொண்டு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி உங்கள் பணிகளை வந்து நீங்கள் சிறப்பாக அப்ரோச் பண்ணுங்க. வெற்றிகரமான ஒரு நல்ல சூழ்நிலை இருக்குங்க. குடும்ப வாழ்க்கை அழகாக மாறும். உத்தரட்டாதி நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்னைக்கு கெத்தான ஒரு நாளுங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் மத்தியில் பழகும்போது உங்களுக்கு நல்ல மதிப்பு உயரக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கு பண வரவுகள் ரொம்ப நாளாக வந்து கைக்கு வராமல் இழுபறியா இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி பழைய பாக்கிகள் இழுபறியான பண வரவுகள்லாம் கைக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டம் சூப்பராக இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள், நல்ல கெத்தான மதிப்பான ஒரு நாள். ரேவதி நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் பொறுமை அப்படின்றது கண்டிப்பாக வேணும். புதுசாக உங்களால் வந்து ஆடைகள் வாங்க முடியும். தங்க நகைகள் போன்ற ஆபரண சேர்க்கையும் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். வியாபார ரீதியாக நல்ல திருப்பங்கள் ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. அலுவலக பணிகளில் உங்களுக்கு நல்ல ஆதரவு கிடைக்கும். உங்களது உயர் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவு தரக்கூடிய பொன்னான ஒரு நாள் இன்றைய தினம். பொறுமையை கடைபிடித்து செயல்படுங்கள், வெற்றிகள் உண்டு. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.